தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் திமுக அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஈரோடு கிழக்கு தேர்தல் திமுக, நாம் தமிழர் கட்சி இரண்டு கட்சிகள் தான் களத்தில் இருந்தன. நாம் தமிழர் கட்சியை திமுக ஒரு பொருட்டாக கருதவில்லை. கடைசி நேரத்தில் பதற்றம் தொட்டிக்கொண்டதன் காரணமாக திமுக வாக்காளர்களுக்கு 5000 ரூபாய், வெள்ளி கொலுசு, எவர் சில்வர் பாத்திரங்கள், பட்டு வேட்டி, பட்டு சட்டை மற்றும் திமுக தொண்டர்களுக்கு chicken biryani, mutton biryani, quarter bottle ஆகியவை விநியோகித்தன. 200 ரூபாய் கொடுத்து கூட்டங்கள் கூட்டினர். நாம் தமிழர் கட்சி 5000 வாக்குகளுக்கு மேல் பெறாது என்று திமுக கணித்தது. ஆனால் ஈரோடு தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முடிந்துவிட்டது. தற்பொழுது நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் 23,000 வாக்குகள் பெற்றுள்ளார். கடந்த இடைத்தேர்தலில் 10,000 வாக்குகளை பெற்றிருந்தார். தற்பொழுது கூடுதலாக 13,000 வாக்குகள் பெற்று 23,000 வாக்குகளை அவர் பெற்றுள்ளார். ஆனால் நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு டெபாசிட் கிடைக்கவில்லை. 1947 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருந்தால் அவர் டெபாசிட் கிடைத்திருக்கும். டெபாசிட் கிடைப்பது பற்றி கவலை இல்லை. 23,000 வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்துள்ளது சீமானுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. ஆனால் திமுகவுக்கு இது மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. நாம் தமிழர் கட்சி 23,000 வாக்குகள் வாங்கும் என்று திமுக தலைமை எதிர்பார்க்கவில்லை. திமுக தலைமைக்கு இது மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.